அவன் ஒரு சொப்பனத்திலே ஒரு ஏணியை காண்கிறான். வானத்தில் தொடும் பொழுது அங்கே கர்த்தர் நிற்கிறார். தேவ தூதர்கள் இறங்குவதும் ஏறுவதுமாய் அவன் சொப்பனம் காண்கிறான். கர்த்தர் பேசுகிறார். யாக்கோபுக்கு பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் சொப்பனத்து மூலமாய் சொன்னார், வருகிற பெரிய பிள்ளைகள் உன்னுடைய சந்ததிக்கு, உன்னுடைய ஜெனரேஷனுக்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் வருவார். தேவன் மாமிசத்தில் வெளிப்படுவார். அவர் பரலோகத்தின் வழியை நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஹல்லேலூயா. பிரமாணங்களை கற்றுக் கொடுப்பார். ஆண்டவர் சொன்னார், ஏணி என்றால் இந்த வனாந்தர வாழ்க்கையிலே உனக்கு பரலோக வழியை உண்டாக்குவார். அதுதான் ஏணி. ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் வழி உண்டாக்குவாய் என்று நீ சோர்ந்து போய் கொண்டிருக்கிறாதே. நீ அண்ணாந்து பார்க்குமோ தேவன் உனக்காக நின்று கொண்டிருக்கிறார். பரலோக தேவன் மகிமை உள்ள தேவன். ஏன் மகளே நீ பூமியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன் கண்களை மேலே ஏறெடு, கர்த்தர் உனக்காக நின்று கொண்டிருக்கிறார். அவர் யாக்கோபோடு பேசுறாருங்க. வேதத்தில் அருமையா எழுதப்பட்டு இருக்கிறது, யாக்கோபே நீ எங்க போக வேண்டும் அங்க போ, நான் உன்னை கைவிட மாட்டேன். ஹல்லேலூயா. நான் உனக்கு சில காரியங்கள் செய்யும் அளவு, ஆமென், உன்னை நான் கைவிட மாட்டேன் என்று சொல்லி யாக்கோபு போக வேண்டிய வழியிலே கர்த்தர் யாக்கோபுக்கு துணையாயிருந்தார். நீ உன் அறை வீட்டுக்குள் பிரவேசி. ஆமென். வனாந்தர வாழ்க்கையை கண்டு நீ கலங்கி போகாதே, திகையாதே. வனாந்தரத்திலே அநேக வெப்பங்கள் உண்டு, சூடுகள் உண்டு, அநேக காரியங்கள், வறண்ட தாகங்கள் வரும். ஆனால் கர்த்தரே உன் தாகத்தை தீர்க்கும்படி நீ எங்க போ அங்க போ யாக்கோபே, நான் உன்னோடு இருந்து உனக்கு சந்ததிகளை கொடுப்பேன், உன் பிள்ளைகளை பிள்ளைகளை காண்பாய். இப்பொழுது நீ அனாதை போல் இந்த வனாந்தரத்திலே நீ உறங்கிக் கொண்டு வேதனையோடு இருக்கிறாயே, கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறாயே, இதை கண்ட வனாந்தரத்தில் ஒருவரும் உன்னை தேற்றுவரில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கேன் ஆத்துமாவே. ஒருவேளை நீ அனாதையா என்று சொல்கிறாயா? நீ அனாதை அல்ல, உன் தேவன் உன்னை ஏற்றுக்கொண்டார். ஹல்லேலூயா. உன்னை தன் சொந்த ஜனமாக ஏற்றுக்கொண்டார். நீ உன் வாயில அறிக்கையிடாதே, உன் மனதிலே அறிக்கையிடாதே, நான் ஒன்றும் இல்லாதவன் என்று நீ ஒரு நாளும் கலங்கி நிற்காதே. யாக்கோபின் தேவன் உனக்கு சொந்தமாய் இறங்கி வந்து விட்டார். அவரை ஏற்றுக்கொள். அவர் மாமிசத்தில் பெற்ற அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுங்களா? நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்திற்கு போக முடியாது. யாக்கோப்பின் தேவன் என்று உங்களோடு பேசுகிற காரியம் என்ன? உன் பிதாக்கள் தேவன் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு ஏன் கஷ்டங்கள், நஷ்டங்கள், வேதனைகள், துக்கங்கள்? ஆதலால் கர்த்தருக்கு நீ ஒரு மணி நேரம் இந்த பூமியிலே கொடுத்து பார். அவர் பல மடங்கு உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை உயர்த்தி உயர்த்தி அநேக மக்கள் மத்தியிலே கால் ஊன்றி நிற்க செய்வார். ஆமென்.